ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் சாவித்திரி கதையோட மீதி பகுதியை பார்க்க போகிறோம். நேற்று வந்து சாவித்திரி என்ன கேட்டாங்க, உலகத்தில் நடக்கிற கர்மங்கள்னால் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வியெல்லாம் கேட்டாங்க. அதுக்கு வந்து யமதர்மராஜாவும் எல்லா பதிலும் சொல்லிட்டு எல்லாத்துக்குமே மூல காரணம் தேவி தான், அதனால் நீ தேவியை தவறாமல் வழிபடு அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய கணவனோட நீ ரொம்ப சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். யமதர்மராஜன் தேவியை பற்றி சொன்னதை கேட்டதுமே சாவித்திரிக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போய் கண்களில் தண்ணி வந்துருச்சான். தண்ணி வந்து நீங்கள் ரொம்ப பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாராட்டி ஒரு அஷ்டகமே சொன்னாங்களாம். இந்த அஷ்டகத்தை அதிகாலையில் வாசிப்பவர்களுக்கு யமபயம் நீங்கிடுமா, அதோட சகல பாவங்களும் விலகிடும். மவா மகா பாபிகள் கூட இதை படித்தாங்கனாக்கா அவங்களுடைய பாவத்தில் அனுபவிக்க வேண்டிய உடல் தண்டனைகள் எம்னால் அவனுக்கு விதிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறமேட்டு யமதர்மராஜா கிட்ட நரக குண்ட வகைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே அவரும் அதெல்லாம் விளக்கி சொன்னாராம். அதுக்கப்புறமேட்டு நரக தண்டனைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்புறம் தண்டனைகள் வந்து மொத்தம் எண்பத்தாறு இருக்குது அப்படின்னு சொன்னாராம். பிரம்மஹத்தி கோஹத்திக்கு சமமான பாவங்களும் இவங்களோட நரக தண்டனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நரக வேதனை இல்லாதவங்களை பற்றியும் அந்த நரக குண்டங்கள் எண்பத்தி ஆறையும் ரொம்ப விளக்கமாக சொன்னாராம். விளக்கமாக சொல்லிட்டு சாவித்திரி தேவி வந்து யமதர்மராஜனை பார்த்து கேட்குறாராம், சாராம்சத்திற்கெல்லாம் அதிசாரமான தேவி பக்தியை எனக்கு தந்தருளும். அது மனிதர்களின் அடைய வேண்டிய முக்தி மார்க்கத்திற்கு பீஜமாகவும் சாரமான முக்திக்கு காரணமாகவும் சர்வ துக்கத்தையும் அழிப்பதாகவும் நரகில் இடர்படாமல் நரக அவஸ்தைகளை தாண்ட செய்வதாகவும் தினசரி செய்யும் பாவவினை மரத்தை வெட்டி சாய்ப்பதாகவும் இருப்பதால் அந்த தேவி பக்தியை எனக்கு தந்தருளும்படி கேட்கிறேன். கால தர்மத்தின் காவலரே, தேவியின் பக்திக்கு இலக்கணம் யாது? அது எத்தனை வகைப்படும்? அந்த பக்திக்கு முரணான செயல்களை கண்டிக்க வேண்டிய கண்டனங்கள் யாவை? அவற்றை நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும். ஏனெனில் பெண் இனமானது தத்துவ ஞானம் இல்லாமல் பிரம்மதேவனால் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அந்த உன்னதமான ஞானத்தை நீங்கள் சொல்வது அத்தியாவசியமாகும். தானம், யாகம், விரதம், தவம், தலயாத்திரை, தீர்த்தம் உடல் முதலியவற்றை செய்வதனால் வரும் புண்ணியத்தை விட அறியாமையுள்ள அஞ்ஞானிக்கு உபதேசம் செய்கிற புண்ணியமானது பதினாயிரம் மடங்கிற்கு அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தர்மரே, பிதாவை விட தாயையும் தாயை விட ஞான உபதேசம் செய்யும் குருவையும் நூறு மடங்கு உயர்வாக மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால நீங்கள் தான் எனக்கு கண் கண்ட தெய்வம், இதெல்லாம் நீங்கள் தான் எனக்கு சொல்லணும் அப்படின்னதுமே யமதர்மராஜன் சாவித்திரி கிட்ட சொன்னாராம், நீ முன்பு கேட்ட வரங்களை எல்லாம் நான் உனக்கு தந்துட்டேன், ஆனால் இப்போ நீ கேட்கறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இந்த தேவியோட குண சிறப்புகளை ஆயிரம் வாயுள்ள ஆதிசேஷனும் ஐந்து வாயுள்ள மிருத்யுஞ்சராலும் ஆறு வாயுள்ள முருகனாலும் நான்கு வாயுள்ள பிரம்மனாலும் நான்கு வேதங்களாலும் மகாவிஷ்ணுவினாலும் மகா கணபதியாலும் யோகீந்திரர்களாலும் சாஸ்திரங்களாலும் பதினாறில் ஒரு பங்கு கூட சொல்ல இயலாது. கலைமகளும் சொல்ல சக்தியற்றவள். பிரம்மாவின் புத்திரர்களும் தர்மசீலர்களுமான சனத்குமாரர், சனந்தனர், சனாதனர், சனகர் முதலானவர்களும் கபிலஞானியும் சூரிய தேவனும் கூட எடுத்தியம்ப சக்தியற்றவர்களாயினர் என்றால் நான் ஒருவனோ சொல்ல சக்தி உடையவனாவேன்? திருமூர்த்திகளும் தேவியின் திருவடித்தாமரைகளை தியானிக்கிறார்களே அன்றி அவளது குணாதிசயங்களை முற்றிலும் சொல்வோம் என துணியவில்லை. தேவியின் குணசிறப்புகளை சொல்ல சக்தியற்று யாரொருவர் அத்தேவியை வழிபட்டு தியானிக்கிறார்களோ அவர்களுக்கு சித்தியாகாதது எதுவுமே இல்லை. வேத வித்வா வேத வித்துக்களான பிரம்மஞானிகள் அத்தேவியின் குணசிறப்புகளில் சிறிதளவு அறிவார்கள். அவர்களை விட பிரம்மதேவரும், அவரை விட விநாயகரும், அவரை விட ஞான குருவாகிய திருமுருகப் பெருமானும், அவரை விட சாம்பமூர்த்தியான சிவபெருமானும் அதிகமாய் அறிவார். அந்த சிவபெருமானே தேவியை பற்றி தர்மருக்கு உபதேசித்தார். அதை தர்மர் சூரிய தேவனுக்கு உபதேசித்தார். என் தந்தையான அவர் தேவியை வழிபட்டு பூஜை செய்து தவத்தின் பயனை அடைந்துள்ளார். பதிவிரதையான சாவித்திரியே, ஆதியில் நான் நரகலோகத்தை விட்டு விஷயங்களில் ஆசையற்று பற்றவனாகி வைராகியத்துடன் தவம் செய்ய துவங்கினேன். அப்போது என் பிதா தேவியின் குண கீர்த்தனைகளை என்னிடம் கூறினார். நான் அவற்றையும் உனக்கு கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவியோட பெருமை, அப்புறமேட்டு ஒவ்வொரு கடவுளும் எப்படி இப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ரொம்ப விளக்கமாக எடுத்து சொல்கிறாரு. தேவியோட பெருமையெல்லாம் சொன்ன யமதர்மராஜா வந்து சாவித்திரியை பார்த்து, நீ பா பாரத தேசத்தில் புண்ணிய தலத்தில் ஒரு லட்சம் வருஷங்கள் நல்ல சுகம் அனுபவித்து நன்றாக வாழ்ந்து முடிவில் தேவியின் லோகத்தை அடைவாயாக. நீ உன் இல்லறத்திற்கு திரும்பி சென்று சாவித்திரி தேவியின் விரதத்தை அனுஷ்டித்து வா. அந்த விரதத்தை பதினான்கு ஆண்டுகள் அனுஷ்டித்தால் மங்கையருக்கு மோட்ச பலன் கிடைக்கும். ஜே ஜேஷ்ட மாதம் சுக்லபக்ஷத்து வளர்பிறை சதுர்த்தசி தினமே அந்த விரத தினமாகும். பாத்திரபத மாதம் சுக்லபக்ஷ அஷ்டமி தினம் மகாலட்சுமியின் விரத தினமாகும். அந்த விரதத்தை பதினாறு ஆண்டுகள் அனுஷ்டிக்க வேண்டும். எந்த பெண்மணி அந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறாளோ அவள் எங்கும் வியாபத்திற்கும் இறைவனான விபுவின் திருவடி தாமரைகளை அடைவாள் அப்படின்னு யமதர்மராஜா சொன்னாராம். சாவித்திரியும் உயிர் மீண்ட தன் கணவனோடு தன்னிடத்திற்கு திரும்பி சென்று விரதங்களை அனுஷ்டித்து குமாரர்களை பெற்று லட்சம் வருஷம் சுகபோகங்களோடு இவ்வுலகில் வாழ்ந்து இறுதியில் தன் கணவனுடன் தேவியின் திருப்பதத்தை அடைந்தாள். சாவித்திரியின் தந்தை காலக்கிரமத்தில் புத்திரர்களை பெற்றான். சாவித்திரியின் மாமனார் இழந்த ராஜ்யத்தையும் கண்களையும் திரும்ப பெற்றார். இத்தகைய பதிவிரதையான சாவித்திரி சூரிய தேவனுக்கும் மந்திரங்களுக்கும் அதிஷ்டான தேவதையாக விளங்குகிறபடியால் சாவித்திரி தேவி என பெயர் பெற்றாள். நாரதரே, சாவித்திரியின் சரிதையும் ஜீவ கர்ம பிரிவுகளும் நான் சொல்ல கேட்டீரல்லவா? இனி நீர் கேட்க விரும்புவது என்ன அப்படின்னு சொல்லி நாராயணர் கேட்குறாரு. நாரதர் நாளைக்கு என்ன கேட்க போகிறாரு அப்படிங்கிறத நாமளும் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.